இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்திருக்கோம். ஆனால் வந்து
பொங்கலுக்கு தேவையான பொருள்லாம் வாங்க வந்திருக்கோம்.
எல்லாம் வாங்கணும். இரநூறுவா தான் பட்ஜெட்டு.
வாங்கன்னு மட்டும் சொல்லக்கூடாது, காசை கொடுங்க.
ஃப்ரீயாக வாங்கிட்டு வரணும் எல்லாத்தையும். இரநூறுவாயெல்லாம் கிடையாது, ஃப்ரீயாக வாங்கிட்டு வரணும்.
ஆ ஃப்ரீயா எப்படிங்க தருவாங்க? இங்க எல்லாமே ரேட்டு ஜாஸ்தியா.
அது எனக்கு தெரியாது, ஃப்ரீயாக வாங்கிட்டு வரணும்.
அதெல்லாம் கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
பூரா உதச்சிருவாங்க.
சரி வாங்கிட்டு வா, சீக்கிரம் சீக்கிரம் வரேண்ணா.
வண்டி நிப்பாட்டி.
சரி ஓகே.
அப்பா, இன்னைக்கு இன்னைக்கு மார்க்கெட் வந்திருக்கோம்
ஆ ஆமாம், ஈரோடு சந்தைக்கு வந்திருக்கோம்.
அப்படின்னு சொல்லுப்பா.
ஈரோடு சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆ அப்படின்னு நான் நினைச்ச
ஏங்க இந்த
என்னது?
சொல்லு.
ரொம்ப சின்ன பழமா இருக்கே.
சரி பரவாயில்ல,
இருபத்தஞ்சு ரூபாயா? இருபது ரூபான்னு கொடுக்குறான், இருபத்தஞ்சு ரூபான்னு.
பெருசு இல்லையா அதை விட கொஞ்சம்?
இதோட பெருசு இல்லை பாருங்க. இல்ல இல்ல பழம் பெருசா இருக்கான்னு கேட்டேன்.
சரி, இது ஒரே இதாக இருக்குது, இதே எடுத்துரு. சின்ன தேங்காய் இருக்கு.
எங்க தேங்காயை தட்டி பார்த்து வாங்கணும்பாங்கல்ல, அது எப்படி நான் தட்டி ஒன்றும் சவுண்ட் வர மாட்டேங்குது.
ஆமாம், அழைச்சி பார்த்து வாங்கலாம்.
ஒரு சவுண்ட் வருது.
அலையணும், தேங்காய் அலையணும். அலைஞ்சுன்னா ஓகே.
அப்பா, இதெல்லாம் நம்ம வீட்டுல பார்த்தலே இல்லைல்ல. பாப்பா பிங்குயி பாரு, கொக்கு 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 திருவா கொக்கு.
ஆ கொக்கா காக்காவா? இது ஒரு ஏதோ ஒரு பறவை.
ஆ, நீ எனக்கு தெரியும்ப்பா.
ம் ம்
இது பார்த்தோம்.
ம் ஆமாப்பா,
ஆ, இங்க. ஆ, அப்புறம் எங்க போச்சு வண்டி காணோம்? இங்க பாருப்பா.
அங்கே நிப்பாட்டிருக்கோம் நம்ம வண்டிக்கு நிப்பாட்டல.
நைட்டு வச்சோம், அந்த கா- மத்தியானம் கொண்டு வந்து வச்சோம், டைம் இல்லை.
பா,
என்னப்பா?
இன்னும் ஒன்றும் தெரியலப்பா. அந்த அக்கா வந்து
ம்
முன்னாடியும் பின்னாடியும் இருக்குப்பா.
ம் ம் சரிப்பா.
என்னமோ ஒண்ணு. ஆ,
ஆஹா, அவன் மேல பாக்குறான் அண்ணா, மேல பாக்குறான் பாரு, வவ்வால கேக்குறான் பாரு.
ஆ அது பாரு, அங்கே மரத்துல இருந்து வருது பாரு. இது எல்லாமே இது எல்லாமே வவ்வா அந்த மரத்துல இருந்து வருது. அந்த மரம் இருக்குல்ல, ஆ ஏன்ட்ட இருக்கு.
ஏன் போனுங்க
அந்த அங்கே மரம் இருக்குல்ல, அந்த மரத்துல இருந்து எல்லா வவ்வாலும் வருது.
ஏப்பா ஏப்பா
எவ்வளோ வவ்வால் சுத்துது பத்தியா?
ஏன் வரல?
அது அங்க அதுதான் அதுக்கு கூடு. அந்த மரம் தான் கூடு. இது பாரு எவ்வளோ வவ்வால் பறக்குது பாரு.
எல்லாமே வீட்டுல பார்த்துட்டே இல்ல. அப்பா படுப்போ.
ம்
ஏன்னா எப்படிங்க
ஆ
இன்னைக்கு இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா
ம்
காய்கறி வாங்க வந்திருக்கோம்.
ம் ம் ம்
ஆனா எப்படி வாங்கணும்னு தெரியல.
கொத்துதா போயிடாம
எனக்கு ஒன்று சாப்பிட்டுக்கிறேன்,
ஆ
மஞ்ச கொத்து விழுந்து போயிடாம வைங்க நீ.
சரி, இது உள்ள வச்சிருவோம்.
எனக்கு ஒன்று வேணும்.
என்ன வேணும்?
இல்ல இல்ல அழுக்கு வேணாம், வீட்டுல போய் திங்கலாம்.
எல்லாம் கழுவிட்டு தான் சாப்பிடணும் வரணும்.
அம்மா வாங்கிருச்சா?
ம் ம்
அப்பா வாங்கி முடிச்சுன்னு கிளம்பிக்க.
என்னப்பா?
அப்பா அப்பா அம்மா வாங்கி சார் எவ்வளோ தேப்பா?
சரிப்பா. ஆ
சார் எவ்வளோ இருக்கு? உட்காரலாம்ல? பாப்பா எவ்வளோ பணம் இருக்குன்னு?
ஆமாப்பா
ஆ போடு பூ பூ பணையா இருக்கு.
ஆமாப்பா. ம்
பாரு போ, எல்லாமே லேட்டு கூட தேப்பா, எல்லாமே லேட்டு கூட ஓல.
ம் ம் ஆமாம்.
ஆ
என்ன எவ்வளோவா?
பணம் முந்நூறு ரூபாயா?
ஆ ஆ அப்படி ஆ
ஆனா அரைப்படி கிடைக்குமா? அதை வாங்கி நம்ம என்ன பண்றது? சின்னதா இருந்தா பரவாயில்ல, ரொம்ப
சரி சரி.
இங்க வாங்கலாம்லப்பா, இந்த வாங்கலாம்ல.
ஆ
பாத்தீங்கன்னா பானையெல்லாம் பெருசு பெருசா இருக்கு, அதனால நாங்க வாங்கல.
ஆமாம்
சின்னதா இருந்தா எங்களுக்கு போதும். இவ்வளவு பெருசா வாங்கி என்ன பண்றது?
ஆமாம் ஆமாம்.
அதனால பார்த்துட்டு மட்டும் கிளம்பிட்டோம் அப்படியே. மினிமமே அரைப்படி,
ஆ
மினிமம் வந்து அரைப்படி, மூணு காப்படி, நாலு காப்படி தான் இருக்காமா.
ஆ சரி சரி
அதுக்கு சின்னதா இல்லையாமா.
சரி.
போதுமா? அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் காலையில் விடிஞ்சிருச்சு, சீக்கிரம் எந்திரிச்சாச்சு.
கோலம் போட்டுக்கிட்டு இருக்கு.
மேமூட்டமாக இருக்கு.
பொங்கல் இருக்கு.
நம்மளுடைய திறமை குழப்பம் போட்டுருந்தது.
ஹாப்பி பொங்கல்.
அம்மா ஹாப்பி பொங்கல்.
ஓ, பானை வந்துருச்சா? அதே பானை காணுமேனு பார்த்தேன். ஓகே ஓகே, இதை போட்டுட்டா வேலை முடியுது.
அவ்வளோதான், வெள்ளம் கரைஞ்சிருச்சு. ஆமாம், நெய் ஊற்றணும் லாஸ்ட்டில்.
ஓகே,
அதை காட்டுங்க ஒரு இடத்துல அப்படியே. வருண் இன்னைக்கு என்னப்பா
ஏய் இங்க பாருமா.
வருண் சொல்லு, ஹாப்பி பொங்கல் சொல்லுவேல. அங்க பாருங்க, வருண பாருங்களே.
வருண் அழகா மாறிட்டாரு. ஐயோ, எல்லா இடத்துலையும் இது பண்ணாத வருண், எல்லா இடத்துலையும் இழுக்காத.
அப்பா.
அவ்வளோ
அதுதான் கேட்டேன், கீழேயும் கட்டணும்ல, அதனால தான்.
இருக்கு கட்டி அண்ணா கட்டுறான்ல, ரெண்டு ரெண்டுக்கும் கரெக்டாக இருக்கும்.
சரி, ஓகே ஓகே.